நடிகை ஸ்ரீதேவியின் அறுபத்து ஒன்றாவது பிறந்த நாள் அன்று அவரது இரு மகள்களும் புகைப்படங்களை வெளியிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மறைந்த பழம்பெரும் நடிகையான ஸ்ரீதேவி நேற்று அறுபத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது இரு மகள்களான ஜான்வி மற்றும் குஷி கபூர் தங்களது தாயாருக்கு அஞ்சலி செலுத்தினர். இவர்கள் தங்கள் அம்மாவுடனான குழந்தை பருவத்தில் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்துள்ளனர். இன்ஸ்டாகிராமில் இருபத்தி ஐந்து புள்ளி இரண்டு மில்லியன் ஃபாலோவர்களை கொண்ட ஜான்வி தொடர்ச்சியாக புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். முதல் புகைப்படம் திருமலை திருப்பதி கோயிலின் படிக்கட்டுகளை காட்டுகிறது. இரண்டாவது ஜான்வி தனது தாயார் ஸ்ரீதேவியின் மடியில் அமர்ந்திருக்கும் குழந்தை பருவ படம். இறுதி படம் மஞ்சள் நிற புடவையில் பச்சை நிற ரவிக்கையில் மகிழ்ச்சியாக போஸ் கொடுக்கிறார் ஜான்வி. அதில் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா, I love you என்று குறிப்பிட்டுள்ளார். இது ஆலியா பட், வருண் தவான் மற்றும் அனன்யா பாண்டே ஆகியோரால் விரும்பப்பட்டு ரெட் ஹார்டின் மற்றும் ஹார்டின் எமோஜிகளை பதிவிட்டு வருகின்றனர். ஸ்ரீதேவியின் கணவரும் திரைப்பட தயாரிப்பாளருமான போனி கபூர் திரு இந்திய நடிகை மற்றும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் ஜான் என எழுதியுள்ளார்.